குருவே சரணம். ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். தொடர்ந்து நம்ம கிழமைகளை பத்தி பார்த்துட்டு வரோம். கிழமநாதன் எப்படி இருந்தா நல்லது, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிழமை என்ன அப்படின்னா வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், குரு பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் அப்படின்னு சொல்றப்பே நம்ம சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. பண்பானவர்கள், உயர்ந்த குணம் கொண்டவர்கள், நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்கள், தன்னலமற்றவர்கள், பிறருக்கு உதவும் எண்ணம் கொண்டவர்கள். சுயநலம் கொஞ்சம் இருந்தாலும் அதை தாண்டி மற்றவருக்கு உதவும் எண்ணம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அப்போ வியாழக்கிழமையில உள்ளவங்க உயர்ந்த சிந்தனையை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க பாத்தீங்கன்னா நம்ம குரு அப்படின்னு சொன்னாலே தட்சிணாமூர்த்தி பகவானை நம்ம சொல்லுவோம். அப்ப பாருங்க, சிவ வழிபாட்டுல முக்கியத்துவம் கொண்ட நபர்களா இருப்பாங்க. வியாழக்கிழமையில பிறந்தவங்க யார்கிட்ட போய் பேசினாலும் ஏதாவது ஒரு குருமாரை பத்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க உண்மை, நேர்மை இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பவர்களா இருப்பாங்க. ஒருவேளை தவறு பண்ணுனா தவறுக்கேத்த தண்டனை கட்டாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களுக்கு சொல்லலாம். மற்றவர்களுக்கு உதவும் போது எந்த ஒரு எண்ணமும் இருக்காது. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. என்னால முடிஞ்சது அப்படிங்கிறத விட அவங்களுக்கு இதுதான் தேவை, நான் சரியான முடிவை அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொன்னா இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாருங்க, செல்வ வளமிக்கவர்கள். ஏன்னா பெரும் பணத்திற்கு அதிபதியே யாரு அப்படின்னா நம்மளோட குரு பகவான். அப்ப வியாழக்கிழமையில பிறந்தவங்க எப்பொழுதுமே செல்வ செழிப்போட இருப்பாங்க. குரு பக்தி நிறைஞ்சவங்க, பெரியோர்களின் ஆசீர்வாதம் நிறைந்தவர்கள், நேர்மையாக சிந்திக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களை எப்போதுமே இவங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ண படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. படிப்புங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கும். அது வெறும் புஸ்தகம் அப்படிங்கிறத தாண்டி ஏதாவது ஒண்ணு, எதையாவது ஒரு தேடல்கள், ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா ஒரு ஜாலியா இருக்கணும் அப்படின்னா இவங்க உடனே ஒரு புக்கை எடுத்து ரீட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாலே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு முற்போக்கு சிந்தனை அப்படின்னு சொன்னாலும் வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தைரியமான மனம் கொண்டவர்கள், உறுதி மிக்கவர்கள், வாக்கு சித்தம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லணும்னா வியாழக்கிழமையில பிறந்தவர்களை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொன் பொருள் ஆபரண சேர்க்கைங்கிறது இவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் வந்துருங்க. இவங்க எவ்வளோ ஒரு ஏழ்மை நிலையில இருந்தாலும் இவங்கள்ட்ட பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து சேர்ந்துரும். எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நபராக இவங்க இருப்பாங்க. அதே போல இவங்களோட வாழ்க்கையில தங்கத்தை துளைக்கும் நபராகவும் இருப்பாங்க. இவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, யாராவது ஒருத்தவங்க இவங்களோட தங்க நகை அப்படிங்கிறது காணாமல் போகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வியாழக்கிழமையில பிறந்தவங்க மற்றவங்களுக்கு தங்கத்தை கொடுக்கிறதோ இல்ல மற்றவங்களோட தங்கத்தை வாங்குறதையோ செய்யாமல் இருப்பது நல்லது. அதே போல பாத்தீங்கன்னா உயர்ந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரவங்க. என்ன கையில காசு இருந்தாலும் இல்லாட்டியும் சரிங்க, தன் குணத்தை ஒருபோதும் மாத்திக்க மாட்டாங்க. என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக நான் இந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னு எப்போதுமே சொல்ல மாட்டாங்க. பணம் குறையலாமே தவிர இவர்களிடத்தில் ஒரு நாளும் குணம் குறைவதில்லை அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானின் ஆசீர்வாதம் நிறைஞ்ச நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு பேசுறவங்க மட்டும் கிடையாதுங்க வியாழக்கிழமையில பிறந்தவங்க. அதை போலவே வாழ்ந்து காட்டக்கூடியவங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, என்னோட கண்ணியத்தை நான் விட மாட்டேன், எனக்குன்னு நான் ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கேன்னா அதை காரணத்தை முன்னிட்டும் மீற மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க யார் அப்படின்னா இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்கள சொல்லலாம். அதே மாதிரி தனது சம்பாத்தியத்துல முதல் வேலை சேவிங் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க தான் சொல்லலாம். ஏன்னா எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதே நம்ம இவங்களை பார்த்து தான் கத்துக்கணும். அந்த அளவுக்கு சிக்கனத்திலையும் சரி சேமிப்புலையும் சரி ரொம்ப நுட்பமா சேவிங் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிறத இவங்களை பார்த்தா நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வகையில கஞ்சன்னு கூட சொல்லலாம். அப்படி சிக்கனமா இருப்பாங்க, சரிங்களா? அதே போல இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா கட்டுப்பாடோட வாழ்றதுன்னு சொல்றது மட்டும் கிடையாதுங்க, நான் அப்படிதான் இருக்கேன் அப்படின்னு முன்னுதாரணமா வாழக்கூடியவங்களும் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவங்களை நம்ம எடுத்துக்கலாம். வேறொரு நாளை பத்தி நம்ம இன்னொரு பதிவுல பேசும். நன்றிகள் ஆயிரம். நான் மும்பையிலிருந்து வதனி பேசுறேன். என்னிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து பார்க்கணும்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் ஆயிரம்.